அமித்ஷாவின் ஆலோசனைப்படியே செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் புதிய திராவிட கழகத்தின் ஆறாவது மாநில மாநாடு நடைபெற்றது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் முத்துசாமி, கயல்விழி செல்வராஜ், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் பங்கேற்றனர். மாநாட்டில் பேசிய துணை முதலமைச்சர், திராவிடத்தின் மீது களங்கத்தை கற்பித்து குழப்பத்தை ஏற்படுத்துவதாக ஆளுநர் மீது குற்றம் சாட்டினார். அமித்ஷாவின் ஆலோசனைப்படியே செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததாக தெரிவித்தார். யார் எந்த கட்சியில் சேர வேண்டும் என முடிவு செய்வது டெல்லி தலைமை என்றும், தற்போது கட்சி மாறவில்லை, கிளைதான் மாறியுள்ளார் எனவும் விமர்சித்தார். யார் வந்தாலும் திமுக வெற்றியை தடுக்க முடியாது என்றும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா வீடு தான் இன்னைக்கு ஹெட் ஆபீஸா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கார்கள் மாறி போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார். அவர் வழியில அதே மாதிரி இந்த பகுதியைச் சேர்ந்த மூத்த முன்னாள் அதிமுக அமைச்சர் அவர்கள் ஹரித்வார் போற, ஆன்மீக பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்த கையோட அவருடைய பர்மிஷன் வாங்கி அவருடைய ஆலோசனைப்படி இன்னைக்கு இன்னொரு கட்சியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு பிஜேபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க. அந்த அளவுக்கு ஹெட் ஆபீஸ் அவங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் நாம நினைக்கிற மாதிரி கட்சி மாற்றம் கிடையாது, ஜஸ்ட் பிரான்ச் மாற்றம், அவ்வளவுதான்.
இதனைத் தொடர்ந்து பேசிய புதிய திராவிட கழகத்தின் தலைவர் ராஜ்கவுண்டர், கொங்கு மண்டலத்தில் இருபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி வாகை சூடும் சக்தியாக வேட்டுவ சமுதாய மக்கள் உள்ளதாக கூறினார். சமுதாயம் கல்வியை ஆயுதமாக கொண்டு இளைஞர்கள் வாழ்வில் வெற்றி காண வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வானத்து மலை பூமியை நோக்கி வருவது போல, கடலின் அலை கரை கடந்து வருவது போல, இந்த பிரம்மாண்ட மாநாட்டிற்கு வருகை வருகை தந்த அனைத்து சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் தலைவர்களுக்கும், என்னோடு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சமூக நீதி தலைவர் அனைவர்களுக்கும், பெருந்திரளாக வந்திருக்க அனைத்து தலைவர்களுக்கும், எப்படி சமுதாய முன்னேற்றத்திற்காக அரசியலை ஆயுதமாக நாம் எடுத்தோமோ அதே போல நீங்கள்லாம் இளைஞர்களே சமுதாயம் கல்வியை ஆயுதமாக எடுத்து வாழ்வில் சுயமாக முன்னேறி வெற்றிகளை நீங்கள் காண வேண்டும். அதுதான் என் ஆசை. சமுதாயத்திற்கு அதை நீங்கள் பரிசாக வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்று அரசியலே ஒரு அங்கீகாரத்தை கேட்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒரு முகவரியை கேட்கின்றோம். எங்கள் சமூகத்திற்கு விடியல் கேட்டிட துணை முதல்வர் அவர்களின் இதயத்தை தேடி வந்திருக்கிறோம். அதிலும் உதயத்தை தேடி வந்திருக்கிறோம்.